ரிக், யசூர், சாம, அதர்வன என்ற வேதங்கள் நான்கும் மனித உருவில் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் எதுன்னு தெரியுமா? நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரைக்கு அருகில் உள்ள திருமறைக்காடு என்று போற்றக்கூடிய வேதாரண்யம். இங்குதான் சிவபெருமானை மனித உருவம் கொண்டு வேதங்கள் நான்கும் வணங்கியிருக்கின்றன. சிவனை வணங்கிய வேதங்கள் நான்கும் அர்த்தப மண்டபத்தை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். அப்பர் பெருமானும் திருஞான சம்பந்தரும் இவ்வாலய சிவனை தரிசிக்க வந்தபோது கதவு பூட்டியிருந்துள்ளது. கதவு திறக்க வேண்டி அப்பர் பெருமான் பத்து பாடல் பாடியும் கதவு திறக்கவில்லை. பதினொன்றாம் பாடலை பாடிய போது கதவு திறந்து சிவபெருமான் காட்சியளித்துள்ளார். இத்தலத்தை சுற்றியும் வேதங்கள் நான்கும் மரம், செடி, கொடிகளாக சூழ்ந்து வனமாக காட்சியளித்ததால் இவ்வூருக்கு வேதவனம், மறைக்காடு, வேதாரண்யம் என பல பெயர் உண்டு. மேலும் அகத்தியர், வசிஷ்டர் போன்ற முனிகளும் தசரத ராமரும் வழிபட்ட தலமாகும் இது.